அகத்தியர் உண்மை கதை. ஒரு காலத்தில் இமயமலைக்கு அப்பால் மனிதர்கள் எளிதில் எட்ட முடியாத ஒரு உயர்ந்த மலை உச்சியில் ஒரு யோகி வாழ்ந்து வந்தார். அவர் சாதாரண தவசி அல்ல. அவருடைய மூச்சு கூட மந்திரம் போல சக்தி கொண்டது. மழை வராத காலத்தில் அவர் கண்மூடியால் மேகங்கள் கூடி வந்தன. நோயால் துடித்த மனிதன் அவர் பாதம் தொட்டால் உடல் தெளிந்தது. அந்த யோகி அகத்தியர். பல யுகங்கள் கடந்தும் அவருடைய தவம் குறையவில்லை. ஆனால் தவம் வளர வளர மனத்தில் ஒரு மெல்லிய குரல் ஒலிக்கத் தொடங்கியது. என்னைப் போல தவம் செய்தவர் யார்? இந்த உலகத்தில் என் ஞானத்திற்கு சமமானவர் இன்னும் யாரும் பிறக்கவில்லை. அந்த குரல் சத்தமாக இல்லை. ஆனால் அது அகங்காரம். ஒரு நாள் அகத்தியர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது மலை பாதையில் ஒரு முதியவர் நடந்து வந்தார். முடியில் சாம்பல், கையில் ஒரு சிறிய மண்குடம், உடையில் எளிமை, கண்களில் ஆழமான அமைதி. அவர் மெதுவாக அகத்தியரிடம் வந்து நின்றார். யோகி, இந்த மலை உச்சி உனக்கு சொந்தமா என்று கேட்டார். அகத்தியர் கண் திறந்து சிறு புன்னகையுடன் சொன்னார். இந்த மலை அல்ல, இந்த தவமே எனக்கு சொந்தம். முதியவர் எதுவும் சொல்லவில்லை. அவர் தரையில் அந்த மண் குடத்தை வைத்தார். இந்த குடத்தை ஒரு அடி நகர்த்து பார்ப்போமா என்று கேட்டார். அகத்தியர் சிரித்தார். ஒரு மண் குடமா? அவருக்கா? அவர் கண்களை மூடி தன் யோக சக்தியை ஒன்றாக திரட்டினார். மலை கூட அசையும். அந்த சக்தி அந்த குடத்தின் மீது விழுந்தது. ஆனால் குடம் அசையவில்லை. அகத்தியர் மீண்டும் முயன்றார். இந்த முறை அவரின் நெற்றியில் வியர்வை, மூச்சு வேகமானது, உடல் நடுங்கியது. குடம் அதே இடத்தில். அகத்தியரின் மனத்தில் ஒரு உடைப்பு ஏற்பட்டது. அவரின் தவம் தோற்கவில்லை. அவரின் நான் தோற்றது.